தொடர்ந்து இந்த நிகழ்வில் தலைமை உரை இடம்பெற தயாராக இருக்கிறது. விழா தலைவராக தன்னை உருமாற்றி எப்பொழுதும் கலைக்காகவும் தமிழுக்காகவும் சேவையாற்றி வரக்கூடிய முன்னாள் மேலதிக கல்வி செயலாளர் உடுவை திரு எஸ் தில்லை நடராஜா ஐயா அவர்களை அழைக்கிறோம் தலைமை உரை வழங்குவதற்காக.
வணக்கத்திற்குரிய குருக்கள் ஐயா அவர்களுக்கும், இங்கு இந்த நிகழ்விலே பிரதம விருந்தினராக கலந்து கொள்ளும் எமது முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கௌரவ ஆனந்த சங்கரியா அவர்களுக்கும், அவரை அழைப்பதற்கு எல்லா ஒழுங்குகளும் செய்த சட்ட ஆலோசகர் நண்பர் பிரணவான் அவர்களுக்கும் மற்றும் நூலாசிரியர் ST. Nathan அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியை தொகுத்து தந்து கொண்டிருக்கும் திருமதி ஹம்சி மாலன் உட்பட மேடையில் இருக்கும் ஏனைய பெரியோர்களுக்கும், விழா மண்டபத்தில் இருக்கும் அனைவருக்கும் எனது பணிவான மாலை வணக்கம். முதல் கண். இன்று இந்த மண்டபத்திலே உறங்கும் உண்மைகள் என்ற தலைப்பிலே ரெண்டு நூல்கள், ஒன்று பாகம் 1, அடுத்தது பாகம் 2. இந்த ரெண்டு நூல்களும் இங்கே வெளியிட்டு வைக்கப்பட இருக்கிறது. சாதாரணமாக நாங்கள் கதைகள் வாசிப்பது போல, நாவல் வாசிப்பது போல எடுத்த எடுப்பில் இந்த நூல்கள் இரண்டையும் வாசித்து முடிக்க முடியாது. திரும்ப திரும்ப வாசிக்கும் போது எமது அறிவு வளரும். அனுபவங்கள், பழைய சம்பவங்கள், பழகிய மனிதர்கள் நினைவில் வருவார்கள். சுருக்கமாக சொன்னால் நல்ல பண்பாடு என்ன என்பதை தெரிந்து கொள்ளலாம் இந்த நூல்கள் இரண்டையும் வாசிப்பதன் மூலம். இந்த நூல்கள் இரண்டையும் வாசிக்கின்ற பொழுது மனதிலே மகிழ்ச்சி நிரம்பி வழியும். அது ஒருபுறம் இருக்க, கடந்த கால இறந்த கால இயற்கை நிகழ்வுகளும் மனதில் தோன்றும். ஒரு நினைவு வருகிறது. நான் பள்ளிக்கூட மாணவனாயிருக்கிற பொழுது மன்னாரில் அடைமழை பெய்தது. மன்னாரில் மட்டுமல்ல, இந்தியாவிலே, தென்னிந்தியாவிலே ராமேஸ்வர பாலம் அந்த மழை வெள்ளத்தால் தகர்த்து எறியப்பட்டது. அப்போது ராமேஸ்வரத்துக்கு இப்படி மழை வரும், வெள்ளம் வருமா என்று வானிலை அவதான நிலையம் அவதானிக்கவில்லையா? அவர்கள் என்ன செய்தார்கள்? வானிலை நிலையம் அவதானித்தால் வானொலி நிலையங்கள் என்ன செய்தன என்று அப்போதைய பிரதம மந்திரி திரு ஜவஹர்லால் நேரு ஒரு குழுவை தென்னிந்தியாவுக்கு அனுப்பியது.
அந்த தென்னிந்தியாவுக்கு வருகை தந்த குழு பலரை சந்தித்து தகவல்களை சேகரித்த பின் தெரிவித்தது என்னவென்றால், வானிலை நிலையம் சரியாக அவதானித்தது, அந்த தகவல்கள் வானொலி நிலையத்திற்கும் தெரிவிக்கப்பட்டது. ஆனால் தென்னிந்திய மக்கள் விரும்பி கேட்ட வானொலி இலங்கை வானொலி, அதுவும் குறிப்பாக திரைப்பட பாடல்களை ஒளிபரப்பிய வானொலி இலங்கை வானொலி. எனவே இந்திய வானொலி, அது சென்னையா இருக்கலாம் அல்லது திருச்சியா இருக்கலாம், கோயம்புத்தூரா இருக்கலாம், அவர்கள் ஒருவரும் இந்த வானொலியை கேட்காதபடியால் இந்த அசம்பாவிதம் நடந்ததென்று ஜவஹர்லால் நேருவுக்கு அறிக்கை சமர்ப்பித்தார்கள். அதை நான் மாணவனாக பத்திரிகைகளில் படித்தேன். மன்னாரில் மழை பெய்தது என்று சொன்னேன். பின்னர் இது முந்தி நடந்தது. நான் மாணவனாக இருக்கும் பொழுது மன்னாரில் வேலை செய்யக்கூடிய சந்தர்ப்பம் கிடைத்தது. அப்போது நான் மன்னாருக்கு சென்ற பொழுதும் அந்த வானிலை அவதான நிலையத்து அதிகாரிகள் அங்கே கடமையாற்றினார்கள். அவர்களை நான் கேட்டேன், வானிலை அவதான நிலையம் என்ன செய்தது என்று கேட்க அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் சரியாக அவதானித்து மக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஒரு அறிக்கையுடன் அரசாங்க அதிபரிடம் சென்றோம். அரசாங்க அதிபர் இருக்கவில்லை. அங்கிருந்த சிற்றூழியரிடம் அதை கொடுத்து விட்டு வந்தோம். சிற்றூழியர் என்ன செய்தார் என்றால் அதை வாங்கி சாதாரணமாக இந்த கச்சேரியிலே ஆபீசர்ஸுக்கு உத்தியோகத்தர்களுக்கு முன்னுக்கு ஒரு இன்றே இருக்கும், வருகிற கடிதங்கள் எல்லாவற்றையும் அங்கே அடுக்கி வைப்பார்கள். அப்படி அடுக்கி வைத்து விட்டார்கள். இதை எதற்காக குறிப்பிடுகிறேன் என்றால், சம்பந்தப்பட்ட உத்தியோகத்தர்கள் சற்று உற்சாகமாக செயற்பட்டு தகவல் தெரிவிக்க வேண்டும். அப்ப அந்த தகவல் அரசாங்க அதிபர் இல்லாவிட்டால் அடுத்த நிலையில் இருப்பவர்களுக்கு அல்லது தகவல் தெரிவிக்கக்கூடியவர்களுக்கு தெரிவித்தால் இது சுகமாக இருக்கும். இதை ஒருபுறம் வைப்போம். 1978ஆம் ஆண்டு கிழக்கில் பெரிய சூறாவளி தாக்கியது உங்கள் அனைவருக்கும் தெரியும். அந்த சூறாவளி நிவாரண வேலைகளுக்காக நான் 3 மாதம் அரசாங்கத்தால் மட்டக்களப்புக்கு அனுப்பப்பட்டேன். அப்போது ஒரு விடயத்தை காணக்கூடியதாக இருந்தது. பல இடங்கள் கட்டிடங்கள் அழிந்தாலும் அநேகமான ஆலயங்களின் கற்ப கிரகங்கள் மூலஸ்தானங்கள் அறியவில்லை. இது இறைவனின் வரம். அதை நான் நேரடியாக காணக்கூடியதாக இருந்தது. மற்றது, அங்கிருக்கும் மக்களும் அவ்வப்போது இந்த வானிலை அவதான நிலைய குறிப்புகளையும் ஏனையவற்றையும் கேட்டு மிகவும் அவதானமாக நடந்து கொள்கிறார்கள். இங்கும் கூட ஒரு விஷயம் என்னவென்றால், 1978ஆம் ஆண்டு கிழக்கில் இப்படி ஒரு சூறாவளி வரும் என்று இங்கே இலங்கையிலே வானொலி நிலையம் ரூபவாகினிக்கு பக்கத்தில் இருக்கிற அவதான நிலையத்துக்கு தெரியும். ஜப்பானில் இருந்து இவர்களுக்கு அன்பளிப்பாக வழங்கப்பட்ட கருவிகள் சேட்டலைட்ஸ், அதன் மூலம் இது பெரிதாக வரும் என்று தெரியும். இருந்தாலும் அவர்கள் போதிய அளவு நடவடிக்கை எடுத்தால் சூறாவளியை தடுத்திருக்க முடியாது. ஆனால் மக்களை சிறிது காப்பாற்றி இருக்கலாம் என்பது எனது அபிப்பிராயம். அதே போல 2004ஆம் ஆண்டு சுனாமி வந்தது தெரியும். அந்த சுனாமியை எங்களது உத்தியோகத்தர்கள் பலர் முன்பு அறிந்திருக்கவில்லை. ஒருவர் மட்டும் சுனாமி is coming என்று சொன்னார். சுனாமி வருகிறது என்றதும் குறிப்பிட்ட சிலர் பண்டாரநாயக்கா விமான நிலையத்துக்கு சென்றார்கள் சுனாமியை வரவேற்பதற்கு ஒரு வரவேற்கிற விளம்பர பலகையும் எழுதி கொண்டு. ஏனென்றால் பலரது அறியாமையைத்தான் காண்கிறது. எங்களை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமானால் எல்லாவற்றையும் முன்கூட்டியே தீர்மானிக்க வேண்டும் என்பதை எங்களது ST நாதனின் புத்தகங்களிலே விரிவாக காணலாம். அதாவது பலூன் இருக்கிறது, அந்த பலூன் பார்க்க வடிவாக இருக்கும், சற்று காற்றை ஊதினால் அது இன்னும் வடிவாக இருக்கும். ஆனால் அந்த காற்று அளவுக்கு மீறினால் அந்த பலூன் உடைந்து விடும். அதுதான் இந்த இயற்கை அனர்த்தங்கள் நடக்கிறது. எதிலும் கவனமாக இருக்க வேண்டும். என்னை பொறுத்தளவில் வவுனியாவில் ஒரு காலத்தில் 600 சிறு குளங்கள் மைனர் டேங்க்ஸ் இருந்தது. ஆனால் அந்த குளங்களின் எண்ணிக்கை இப்போது குறைந்து விட்டது. இங்கு கிளிநொச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் இருந்த திரு ஆனந்த சங்கரி அவர்கள் இருக்கிறார்கள். அந்த நாட்களில் கிளிநொச்சியில் ஏராளமான பாலை முதிரை மரங்கள் எல்லாம் இருந்தது. இன்று அந்த மரங்கள் இல்லை. நாங்கள் என்னவென்றால் இயற்கையாயிருந்த இந்த சிறு குளங்களை எல்லாம் தரைகளாக்கி அங்கே வதிவிடங்கள் அமைத்தோம். அது அழிவுக்கு ஒரு காரணம். அது மாதிரி கிளிநொச்சி போன்ற பகுதிகளில் இருந்த பாலை முதிரை மரங்களை அழித்தோம். அந்த இயற்கையை அழித்ததும் அது ஒரு காரணமாக இருக்கிறது. சில நேரம் சில விஷயங்கள் சொல்லுவார்கள், இப்படி நடக்கும் அப்படி நடக்கும் என்று. ஆனால் அப்படி நடக்காத சம்பவங்களும் இருந்தது. என்னை பொறுத்தளவிலே 1970களின் ஆரம்பத்திலே உலகம் அழியப் போகுதென்ற செய்தி பரவலாக இருந்தது. சிவாஜி கணேசன் கூட எத்தனையோ நடவடிக்கைகள் எடுத்தார். அங்கே எனது கிராமம் உடுப்பிட்டியில் கூட அந்த நேரம் விளக்குகள் கொளுத்தினால் எரியாது, மின்சாரம் இருக்காது என்று சொல்லி சில தேவாலயங்களில் ஆசீர்வதிக்கப்பட்ட மெழுகுதிரியை வாங்கி வைத்திருந்தார்கள். ஆனால் அப்படி ஒன்றுமே நடக்கவில்லை. என்னவென்றால் சில நேரம் சில தகவல்களை வேணுமென்றே தங்கள் சொந்த நன்மைக்காக சில பேர் தெரிவிப்பார்கள். எனவே இந்த நூலின் முதலாவது பாகத்திலே 127ஆம் பக்கத்தில் ஆய்வுரை நிகழ்த்துபவர்கள் பிறகு சொல்வார்கள், திரு நாதன் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார், உலக அழிவு சாத்தியமா என்று. என்னை பொறுத்தளவில் உலக அழிவென்றது நடவாது, எங்காவது ஒரு பகுதியில் அழிவுகள் சேதங்கள் நிகழும். அதை மக்கள் அவதானிப்பாக அதில் இருந்தால் அந்த சேதங்கள் அழிவுகளில் இருந்து தங்களை ஓரளவுக்காவது காப்பாற்றிக் கொள்ளலாம். இதற்கு உதாரணம் சொல்வதாக இருந்தால் 1967ஆம் ஆண்டு நான் புதிதாக கொழும்புக்கு வேலைக்கு சென்ற பொழுது நண்பர் ஒருவரின் அழைப்பை ஏற்று ரத்தினபுரி சென்றேன். ரத்தினபுரிக்கு நான் சென்ற பொழுது அந்த நண்பரின் வீட்டிலே நிலம் கூரைக்கு கீழே சீலிங் அடித்திருக்கும், லெவல் சீட்ஸ் எல்லாம் அடித்திருக்கும். அதில் ஒரு பக்கம் உடைத்து காணப்பட்டது. கதிரைகள் சிலது கயிற்றால் கட்டி வைத்திருந்தார். அப்போது நான் அவரை கேட்டேன், என்ன நீங்கள் எங்காவது டிரான்ஸ்ஃபர்ல போக போறீங்களாண்டு. அவர் சொன்ன பதில், இன்னும் 2 கிழமையில் ரத்தினபுரியில் வெள்ளம் வரும். அந்த மக்களுக்கு தெரியும் அப்போ வெள்ளம் வரும். அதற்கென்றால் அவர்கள் பெருமதியான பொருட்களை அந்த கூரைக்கும் சீலிங்குக்கும் இடையிலே தள்ளிவிட்டு கதிரைகள் எல்லாம் அப்படியே கட்டி வைத்திருக்கிறார். விட்டு விட்டு போய்விடுவார்களாம், வெள்ளம் பிறகு வற்றின பிறகு வந்திருக்கலாம் என்று. இது அவர்களின் ஏற்பாடு. எனவேதான் சில நேரத்தில் மக்கள் முன்னெச்சரிக்கையாக நடப்பதால் அந்த அழிவுகளிலிருந்து தங்களை காப்பாற்றிக் கொள்ளலாம் அல்லது அழிவுகளை குறைக்கலாம் என்பதும் இப்படியான அனுபவங்களிலே கண்டிருக்கிறேன். இதற்கு கூட அதாவது முக்காலம், 3 காலம் என்று சொல்லுவார்கள். இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். இந்த 3 காலங்களையும் மக்கள் அறிந்தால் சில நடவடிக்கைகளை முன்கூட்டியே எடுக்கலாம். கிளிநொச்சியில் நான் வேலை செய்த காலத்தில் அங்கு உடனடியாக இந்த தகவல்கள் வராது. ஆனால் அந்த மக்களின் நம்பிக்கை இருந்தது என்னவென்றால், திருவெம்பாவைக்கு மழை இல்லாவிட்டால் நம்பாத, ஒரு காலமும் மழை வராது. நத்தாருக்கு மழை இல்லாவிட்டால் சித்தாலும் மழை வராது. இது அந்த மக்கள், அந்த கிளிநொச்சி மக்கள் விவசாயிகளின் நம்பிக்கை. இதனால் அவர்கள் தங்கள் இல்லங்களை, வாழ்வை மட்டுமில்ல, அவர்களின் பயிர்களையும் பாதுகாக்க முடிந்தது. இதை எனது அனுபவத்திலே காணக்கூடியதாக இருந்தது. இன்னும் ஒரு விடயம், ஒரு முறை அனர்த்த முகாமத்துவ பயிற்சிக்காக நான் சில காலம் தாய்லாந்திலே பேங்காக்குக்கு சென்று அங்கே ஏசியன் ட்ரைனிங் இன்ஸ்டிடியூட்டில் இருந்தோம். அப்பொழுது இங்கே கல்வி அமைச்சின் செயலாளராக இருந்த ஆரியசிங்கம் ஒருக்கால் வந்தார். யாழ்ப்பாண அரசாங்க அதிபராக இருந்த பத்மநாதன் வந்தார். அவர்கள் எங்களுக்கு முறையான பயிற்சி வழங்கினார்கள். முறையான பயிற்சி என்னென்றால், எங்கள் ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக ஒரு அறை தந்தார்கள் இரவில் தங்குவதற்கு. ஒரு நாள் காலையில் எனது அறை கதவை திறப்பதற்கு முன்பாக அந்த கதவுக்கும் நிலத்துக்கும் இடையால் ஒரு கடிதம் செருகப்பட்டிருந்தது. கடிதத்தை உடைத்து வாசித்தேன். திடீரென்று இன்றைக்கு பேங்காக்கில் ஒரு எரிமலை வெடிக்கப் போகிறது, அதற்கு முன்னேற்பாடாக ஒரு மண்டபத்திலே ஒரு இடத்தில் கூட சொன்னார்கள், சில ஒழுங்குகள் செய்ய வேண்டும், முதலில் வெளிநாடுகளில் இருந்து வந்தவர்களை அனுப்ப வேண்டும் என்று செய்தார்கள். அந்த எப்படி அனுப்பலாம் என்ன மாதிரி என்றெல்லாம் நாங்கள் ஒரு 2 மணி நேரம் கதைத்து, காலையில் தேநீரும் குடிக்கவில்லை, பசி எடுக்க தொடங்கிவிட்டது. அந்த தயாரித்த அறிக்கைகளை அப்படியே வைத்துவிட்டு நாங்கள் அந்த பயிற்சி நிலையத்திலிருந்த சிற்றுண்டி சாலைக்கு சென்றோம். திரும்பி வந்து பார்த்த பொழுது நாங்கள் தயாரித்த அறிக்கையெல்லாம் தாறுமாறாக கிழித்து அளிக்கப்பட்டிருந்தது. என்னவென்றால், நாங்கள் எல்லா விடயத்திலும் கவனமாக இருக்க வேண்டும், போகிற பொழுது அந்த அறையை பூட்டிவிட்டு போயிருக்கலாம் என்று சொன்னார்கள். இது என்னத்துக்காக சொல்கிறேன் என்றால், நாங்கள் சில விஷயங்களை செய்கிறோம், அவற்றில் போதிய கவனம் எடுக்கவில்லை, எடுக்க வேண்டும் என்பதற்காக எங்களுக்கு வழங்கப்பட்ட பயிற்சி அது. என்னென்றால், சில ஆண்டுகளுக்கு முன்பு அநேகமாக எங்கள் வதிவிடங்களிலெல்லாம் பெண்கள் அடுப்பிலே சமைப்பார்கள், அதுவும் விறகால் சமைப்பார்கள். இப்பொழுது அந்த நிலை மாறி அலுமினியம், கேஸ் குக்கர், மண்ணெண்ணெய் அடுப்பு இப்படியெல்லாம் இருக்கிறது. இவற்றுக்கு மேலாக முன்பெல்லாம் பெண்கள் சமையலில் அதிக அக்கறை செலுத்துவார்கள், வீட்டு விடயங்கள் என்னவோ அதிக அக்கறை செலுத்துவார்கள். இன்றைக்கு பெண்கள் கைத்தொலைபேசியோடும், பெரும்பாலான பெண்கள் கைத்தொலைபேசியோடும் தொலைக்காட்சியோடும் இருப்பதால் சில வேளைகளிலே இந்த கறியெல்லாம் அடிப்பிடிக்கிறது, சோறுகள் எல்லாம் சரியாக அவிவதில்லை. ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே என்றதுக்கு என்னிடம் ஒரு வாரம் விளக்கம் கேட்டார்கள். நான் சொன்னேன், நல்ல காரியங்கள் எல்லாம் ஆவது பெண்ணாலே, கெட்ட காரியங்கள் எல்லாம் அழிவது பெண்ணாலே. இன்றைக்கு அந்த நிலை கொஞ்சம் மாறி வந்திருக்கிறது போல தெரிகிறது. இவர்கள் ஏனென்றால் சாதாரணமாக நான் இங்கேயே கொழும்பிலே பார்க்கிற பொழுது ஆண் பெண் வித்தியாசமின்றி வயதானவர்கள் வாகனங்கள் போய் வருவதை கூட கவனியாமல் கைத்தொலைபேசி பேசுகிறார்கள். வீட்டிலே நாங்கள் போனால் யார் வந்தாலும் அவர்களை கவனியாமல் தொலைக்காட்சி பார்க்கிறார்கள். இதில் ஒரு குறிப்பிட்ட சோக சம்பவம் என்றால், இந்த நாதன் படித்த பாடசாலை, நான் படித்த பாடசாலை உடுப்பிட்டி அமெரிக்கன் மிஷன் கல்லூரியின் அதிபராயிருந்தவர் மகன் கூட இங்கே வெள்ளவத்தையில் கைத்தொலைபேசியுடன் தண்டவாளத்துக்கு அருகே நடந்த பொழுது திடீரென்று ட்ரெயின் வந்து அவரை மரணமாக்கிவிட்டது. இது என்னவென்றால், கைத்தொலைபேசி பாவிப்பதில் நாங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை குறிப்பிடுவதற்காகத்தான். அடுத்தது, அந்த நாட்களில் வர்த்தகர்கள் மிக கவனமாக இருந்தார்கள் மாணவர்களின் நடத்தையில். நான் பள்ளிக்கூட மாணவனாக இருந்த பொழுது ஒரு கடையில் போய் ஆசிரியரின் பெயரை சொல்லி சிகரெட் கேட்ட பொழுது அந்த வியாபாரி மறுத்துவிட்டார். சிகரெட் தேவை என்றால் ஆசிரியர் வந்து வாங்கட்டும், நீ போ என்று என்னை கலைத்து விட்டுட்டார். இது மட்டுமல்ல, சில நேரம் சில வியாபாரிகள் நல்ல முறையிலே நடந்தார்கள். எனது தந்தை சாப்பாட்டு கடையில் வேலை செய்தார். அவரிடமிருந்த ஒரே ஒரு பழக்கம், காலை 5 மணியில் இருந்து இரவு 11, 12 மணி வரையும் வேலை செய்வார். வெத்திலை போடுவார். அவரிடமிருந்த ஒரே ஒரு பழக்கம் வெத்திலை. அந்த கடையிலே போய் வெத்திலை கூட்டு பாக்கு முதலியவற்றை எடுப்பார். அதற்காக ஒவ்வொரு மாதமும் அவரது 100 ரூபா சம்பளம் அவருக்கு மாதம் கிடைக்கும். அந்த 100 ரூபாவில் 15 ரூபாவை யாழ்ப்பாணத்திலே முட்டாசு கடை என்று சொல்லப்படுகிற கடை, அந்த KK ரோடும் ஸ்டான்லி ரோடும் சந்திக்கிற சந்தியில் கொடுப்பார். நான் உடுப்பிட்டி அமெரிக்கன் மிஷன் கல்லூரியிலிருந்து யாழ்ப்பாண இந்து கல்லூரிக்கு மாற்றலாய் சென்ற பொழுது தந்தை கடை முதலாளியோடு கதைத்த போது அப்பாவின் 100 ரூபா சம்பளம் 200 ரூபாவாக அதிகரித்தது. தந்தையுடன் நான் அந்த முட்டாசு கடைக்கு, தந்தை வெத்திலை வாக்கும் கடைக்கு சென்ற பொழுது தந்தை 30 ரூபாவை கொடுத்தார். அப்பொழுது அந்த கடை முதலாளி செல்லையா, சிங்காரம் போன மாதம் காசு தந்துட்டா இதேன் 30 ரூபான்னு கேட்ட பொழுது, தயவு செய்து கேட்டுக்கொள்ளுங்கள், அந்த முதலாளி சொன்னார், போன மாதம் காசு தந்துட்டா இதேன் 30 ரூபான்ற போது நான் சொன்னேன், அப்பாவின் சம்பளம் இப்போ கூட்டப்பட்டிருக்கிறது, 100 ரூபாய் சம்பளம் 200 ரூபா, அதுதான் 30 ரூபா தாரண்டு. முதலாளி உடனடியாக ஒரு 15 ரூபாவை என்னுடைய பக்கத்தில் வைத்து, இது மகனின் படிப்புக்கு எனது பங்கு. இது நடந்தது 66ஆம் ஆண்டு. இனிமேல் சிங்காரம் வார மாதிரி வா, எடுக்கிற வெத்திலை கோயில பார்க்கலாம், எடுத்துக்கொண்டு போ, நீ 15 ரூபா தந்தால் சரி, மகன் படிப்பு முடிக்கும் வரையும் 15 ரூபா எனது பங்களிப்பாக இருக்கட்டும் என்று சொன்னார். இப்படியெல்லாம் வியாபாரிகள் இருந்திருக்கிறார்கள் என்பதை குறிப்பிடுவதற்குத்தான் இங்கே குறிப்பிடுகின்றேன். இந்த நூலிலே இன்னொரு முக்கியமான பகுதி 31ஆம் இரண்டாவது பாகத்தில் 31வது பக்கத்தில் உறவுகள். ஆடை ஒன்று பல இழைகளால் நெய்யப்பட்டிருப்பது போல குடும்ப அமைப்பு ஒன்றை நெய்து இருக்கும் இழைகளே உறவுகள் என்பதாகும். இதன் முதல் இழையான உறவு அம்மா ஆகும். அதாவது நானும் எனது பள்ளிக்கூட நாளிலிருந்து 98ஆம் ஆண்டு வரை எனக்கு சரி அல்லது வீட்டுக்கு சரி உடுப்புகள் வாங்க போகிற பொழுது சில விஷயத்தை பார்ப்பேன். இது கசங்குமா, தோய்த்தால் சுருங்குமா, சாயம் போகுமா, இப்படி 2-3 விஷயங்கள் தான். ஆனால் இதிலே சில விஷயங்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். நானும் அதை பரீட்சார்த்த ரீதியாக கண்டேன். இலங்கையில் இருக்கிற பள்ளிக்கூடம் 40 லட்சம் மாணவர்களுக்கு யூனிஃபார்ம் சீருடை வாங்குகிற பொழுது அந்த சீருடை துணிகள் ரத்மலான ஹிந்து கொலைக்கு அடுத்திருக்கிற ஒரு ஆடை தொழிற்சாலை ஒன்றிலே அங்கே சோதனை செய்வார்கள். 40 சோதனை. நூல் இடமிருந்து பலமாக எத்தனை நூல் ஓடுவது, மேலிருந்து கீழ் எத்தனை ஓடுகிறது. சில நேரம் இந்த நாங்கள் வாங்குற பொழுது மேற்பகுதி நல்லா இருக்கும், கீழ்ப்பகுதி சரியில்லாவிட்டால் சுருங்கும், சாயம் போகும், பழுதாகும். 40 விதமான சோதனைகளை அந்த ரத்மலான இந்து கல்லூரிக்கு பக்கத்தில் இருக்கிற இண்டஸ்ட்ரீஸ் அதை செய்தார்கள். அதை நான் படித்தேன். எப்பவென்றால் கல்வி அமைச்சில் மேலதிக செயலாளராக இருந்த பொழுது. அதே மாதிரி இந்த புத்தகத்திலே இன்னொரு விடயத்தை குறிப்பிடுகிறார். இப்போ நானெல்லாம் சுருக்கமாக தான் சொல்கிறேன், நீங்கள் இதை வாசித்து பார்க்க வேண்டும். பூமி உடைப்புகள் என்ற ஒரு பகுதியை இங்கே இருக்கிறார். அதாவது இந்த ஒலிக்கு சவுண்டுக்கு சில சங்கதிகள் இருக்கிறது. அதை நான் ஹைதராபாத்துக்கு போன பொழுது கூட நிசாம், மன்னர் நிசாமின் அரண்மனையை பார்க்க கிடைத்தது. அந்த நாட்களில் வானொலி இல்லை, தொலைபேசி இல்லை. கைதட்டுவதன் மூலம் சமிக்கைகள் கொடுப்பார்கள் அரசனுக்கு. கைதட்டுவதை பொறுத்து ஆபத்தானவர் வருகிறார், இல்லை நண்பர் வருகிறார், அவர்களிடம் ஆயுதம் இருக்கிறது, இப்படியெல்லாம் அந்த கைதட்டல் ஒலி மூலம் பலவிதமான சிக்னல்களை கொடுத்தார்கள் அந்த நிசாம் என்ற அரசனின் அரண்மனையில். எனவே நாங்கள் எல்லா விடயத்திலும் கவனமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் இவற்றை குறிப்பிடுகின்றேன். இவற்றையெல்லாம் நீங்கள் இந்த புத்தகத்தை முழுமையாக வாசித்தால் பல விஷயங்களை குறிக்கலாம். அதாவது ஒரு நேரத்தில் நாங்கள் பூமி சாத்திரம் படிக்கிற பொழுது முதலில் இலங்கையை படித்தோம், அதன் பிறகு இந்தியா, அதன் பிறகு ஆசியா. இப்படி படித்த பொழுதும் அந்த நேரம் ஒரு பிரபலமான அரசியல்வாதிகள் சொன்னார், அதாவது 60ஆம் ஆண்டுக்கு முன்னர் சொன்னார் அந்த அரசியல்வாதி, பூமி சாத்திரத்தில் இல்லாத இடத்திற்கும் தமிழர்கள் செல்வார்கள் என்று. இப்பொழுது நாங்கள் சிறுவர்களாக இருந்த பொழுது இங்கிலாந்து, ஜெர்மன், சுவிஸை பற்றி கேட்டிருக்கிறோம். கேள்விப்படாத பல இடங்களுக்கும் இந்த எங்கள் மக்கள் இடம்பெயர்ந்து வாழ்கிறார்கள். அவர்கள் அங்கு நல்லா இருக்கிறார்கள். அவர்கள் கவனமாக இருக்கும் விடயம் என்னவென்றால் உணவு, சாப்பாட்டில் கவனம், உறக்கத்தில் கவனம், உழைக்கிறார்கள், ஓய்வில் வாசிக்கிறார்கள். எனவே நான் ஓய்வாக இருக்கும் நீங்கள் ஓய்வாக இருக்கும் நேரங்களில் நல்ல நூல்களை தேடி வாசியுங்கள், உங்கள் எதிர்கால சந்ததிக்கும் சொல்லுங்கள். இங்கே நாதனின் சில கட்டுரைகளிலே பழைய திரைப்படங்களில் இடம்பெற்ற பாடல்கள் சிலது இருக்கிறது. என்னதான் இருந்தாலும் பாட்டுக்கோட்டை என்று சொல்லப்படும் பட்டுக்கோட்டை பாடலையும் கவிஞர் கண்ணதாசனின் பாடலையும் நாங்கள் மறக்க முடியாது. நல்ல பாடல்கள் இருக்கிறது. அதே போல இந்த நூலின் 145, 146 பக்கங்களில் ஜெயில் லலிதா என்று சொல்லப்பட்ட ஜெயலலிதாவை பற்றிய கட்டுரைகளும் இருக்கிறது. அவர் முதலமைச்சராக இருந்தார், சிறை சென்றார், பின்னர் அந்த சிறையிலிருந்து மீண்டும் வந்து அமைச்சராக இருந்தார். இவற்றையெல்லாம் நீங்கள் வாசிக்க வேண்டும். ஏன் வாசிக்க வேண்டும் என்றால், நான் வவுனியாவில் அரசாங்க அதிபராக இருந்த பொழுது மின்சாரம் இருந்தது, தொலைபேசி, நான் அந்த நேரம் கைத்தொலைபேசி இல்லாவிட்டாலும் வவுனியா தொடர்பு அகத்திலிருந்து ஒரு தொலைபேசி, அனுராதபுர தொடர்பு அகத்திலிருந்து ஒரு தொலைபேசி. ஜனாதிபதி பிரேமதாசா எந்த நேரம் டெலிபோன் எடுக்கிறார் என்று தெரியாது, கட்டிலேயும் ஒரு டெலிபோன் பூட்டி வைத்திருந்தேன். இப்படியெல்லாம் இருந்து கிளிநொச்சிக்கு போன பொழுது எதுவுமே இல்லை. ஆனால் அங்கும் கடமை செய்யக்கூடியதாக இருந்தது. இதை குறிப்பிடுங்கள். இந்த வசதிகள் எல்லா இடத்திலும் கிடைக்காது. ஆனால் நாங்கள் வாழ்வோம், மற்றவர்களையும் வாழ்விக்க வேண்டும். நாங்கள் வாழவும் மற்றவர்களை வாழ்விக்கவும் பண்பாடுகளை சொல்லிக் கொடுக்கவும் இந்த ரெண்டு புத்தகங்களும் அருமையான புத்தகங்கள் என்ற தகவலை தந்து என்னை அழைத்து சிறப்பு செய்த நண்பர் திரு ST Nathan. ஏனென்றால் என்னை உருவாக்கிய உடுப்பிட்டி அமெரிக்கன் மிஷன் கல்லூரி தான் திரு நாதனையும் உருவாக்கி இருக்கிறது. அவர் இங்கு விஞ்ஞான ஆசிரியராக இருந்து இப்போது கனடாவில் கடமையாற்றுகிறார். அங்கே குறிப்பிடக்கூடிய விஷயம் என்னவென்றால், இந்த ரெண்டு புத்தகங்களுடன் வந்தவர் தனது சேமிப்பு உழைப்பின் ஒரு பகுதியை தமிழ் முஸ்லீம் மக்களுக்கு மட்டுமல்ல சிங்களாக்களுக்கும் கொடுக்க வேண்டும் என்று ஒழுங்கு செய்திருக்கிறார். நீங்கள் இங்கே பார்த்தால் தெரியும். அது ஒரு நல்ல விஷயம். ஏனென்றால் நான் ஏறக்குறைய 85ஆம் ஆண்டு ஒரு கட்டுரை எழுதினேன். அந்த 58க்கு முன்பு சாதாரண ஒரு தமிழ் மகன் எந்தவித பயமும் தயக்கமுமின்றி தென்பகுதிகளுக்கு செல்லக்கூடிய ஒரு நிலை இருந்தது. அதே மாதிரி சிங்கள மக்களும் யாழ்ப்பாணம் வரக்கூடிய ஒரு நிலை இருந்தது. அப்படி ஒரு நிலை உருவாக வேண்டும் என்றிருந்தேன். நண்பர் நாதன் அதை செயற்படுத்துகிறார். அடுத்த ஒரு முக்கிய விஷயம் என்றால், இன்று இந்த புத்தகங்களின் சில சிறப்பு பிரதிகள் வழங்குவார். மற்றவர்கள் பெற்றுக்கொள்ளலாம், பணம் கொடுத்து. முக்கியமாக கேளுங்கோ, பணம் கொடுத்து பெற்றுக்கொள்ளலாம். அவர் வர்த்தக நோக்கத்துக்காக செய்யவில்லை. அந்த பணம் கொடுப்பவர்கள் தங்களுடைய பெயர், தொடர்பு இலக்கம், டெலிபோன் நம்பர் ஆகியவற்றை ஒரு சின்ன என்வலப்பில் எழுதி இங்கே ஒரு பெட்டி வைப்பார். அந்த பெட்டியில் போட்டால் இந்த நிகழ்ச்சி முடிவதற்கு முன்பாக அந்த எழுதி போடுகிற என்வலப்புகளை குலுக்கி எடுத்து 3 பேருக்கு, நான் இப்போ தொகை சொல்ல மாட்டேன், மிக பெருமதியான பரிசுகள் வழங்கப் போகிறார்.
அந்த இது நீங்கள் சற்றும் எதிர்பார்க்காத தொகையாக இருக்கும் என்பதையும் சொல்லி 1000 2000 அல்ல பல ஆயிரங்கள் பெறுமதியான பரிசையும் வழங்குவதற்கு தயாராக இருக்கிறார். சந்தர்ப்பங்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லி எப்படியோ இப்படியான புத்தகங்களை வாசித்து இவர் போன்றவர்களை ஊக்குவிக்க வேண்டும். இவர் போன்ற பலர் வெளிநாடுகளில் இருப்பதை எனது வெளிநாட்டு பயணங்களிலே நான் சந்தித்திருக்கிறேன். எனவே அவருக்கும் அவரை சார்ந்த பலரும் இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் எங்களது ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என் உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி.
நன்றி ஐயா. தலைமை உரையை வழங்கிய உடுவை திரு எஸ் தில்லை நடராஜா ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்றைய நிகழ்வுக்குரிய கதாநாயகன் 2013-15 ஆண்டுகளில் உறங்கும் உண்மைகளுக்கான பாகம் 1, 2 அடுத்தடுத்து வெளியிட்டவர். ஒரு விஞ்ஞான ஆசிரியராக கடமையாற்றி தவிர்க்க முடியாத அசாதாரண சூழலில் வெளிநாடு சென்று அங்கு மேற்படிப்பை படித்து ஒரு அறிவிப்பாளராக, தொகுப்பாளராக, நிகழ்ச்சி தயாரிப்பாளராக, எழுத்தாளராக என பாடலாசிரியராக இப்படி பல்வேறுபட்ட முகங்களை மக்கள் மத்தியில் காட்டி தன்னை தனக்கென அடையாளப்படுத்திக் கொண்டு மீண்டும் தாய்நாட்டுக்கு வருகை தந்து தான் உழைத்தது, தான் நினைத்தது அனைத்தையும் ஈடேற்ற வேண்டும் என்பதற்கு உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இன்றைய கதாநாயகன் உறங்கும் உண்மைகள் புத்தகத்தின் எழுத்தாளர் ST. Nathan அவர்களுடைய நூலாசிரியர் உரை அடுத்ததாக இடம்பெறும்.
இந்த விழாவில் கூடியிருக்கும் அனைவருக்கும், அவையோருக்கும் சபையோருக்கும் எனது இதயம் கனிந்த வணக்கங்கள். ஆய்போவன்.